கோப்பாய் ராச வீதியில் கோப்பாய் போலீஸ் நிலையத்திலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் ரோட்டிலிருந்து இரண்டாவதாக, அதாவது கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ராச வீதி சந்திக்கும் இடையில் ஜிபிஎஸ் ரோட்டுக்கு திரும்புகிற அந்த முகப்போட, அதாவது இந்த ராச வீதின்ற டெம்பிள் ரோடுன்ற பிரதான வீதியிலிருந்து இரண்டாவதாக ஒரு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து டெம்பிள் ரோட்டில் இருந்து அந்த ராச வீதியிலிருந்தே ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதை முதலாங்காணிக்கு அடுத்த காணியாக இந்த காணி வந்து அமைவிடம் இருக்குது. இந்த காணி வந்து மூன்று பக்கமும் வந்து மதில் இருக்குது. ஒரு பக்கம் தான் மதில் கட்டப்படலை, மற்றது கேட்டெல்லாம் போடப்பட்டிருக்குது. இந்த இப்போ நீங்கள் பார்க்க போகிறதான் காணி, இதுதான் அந்த காணி. ரெண்டு பரப்பு காணி. இந்த காணியின் விலை வந்து ஒரு பரப்பு ஒரு கோடி ரூபா, ரெண்டு பரப்பும் ரெண்டு கோடி ரூபா குறைய இந்த காணி தர மாட்டோம். இதுதான் அந்த காணி. அதாவது கோப்பை போலீஸ் நிலையத்திலேருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த ஜிபிஎஸ்ஸுக்கு திரும்புகிற அந்த லேன், அந்த லேனுக்கு திரும்பாமல் அந்த அருகோட இருக்கிற காணி தான் இந்த காணி. ஜிபிஎஸ் லேனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய காணி, அதில் ரோட்லேருந்து ரெண்டாவதாக இந்த காணி வந்து அமை அமைவிடம் இருக்குது. இந்த காணியின் விவரங்களோ இல்லாட்டி காணியை பார்க்கணுமா இருந்தாலும் அந்த கீழே தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டால் நீங்கள் அந்த காணியை பார்த்து கொண்டு பார்த்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது நல்லூரில் இருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்லூர் ரோட்டு, இந்த நல்லூரில் பின் ரோட்டால் வந்தால் இந்த காணிக்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸி ஒரு ஆக்சஸாக இருக்கும். இந்த இந்த வார மெயின் ரோட்டோடய போனீங்கன்னு சொன்னால் நல்லூருக்கு பின்னுக்கு போய் இந்த காணி வந்து இருந்தால் அந்த ரோட் ரோட்டுக்கு அப்படி பின்னால் போனீங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் நல்லூருன்ற சென்றடைகிறதுக்குரிய வீதியோட நாங்கள் இணைங்க இணையக்கூடியதாக இருக்கும். காணி தொடர்பான மேலதிக தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் எங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு காணி தொடர்பான முழுமையான விவரங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.